அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
அந்த பட்டு சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அந்த சாரியை எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் வந்து ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம பட்டு சாரியை வந்து ஒரு வாட்டி கட்டிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, உடனே துவைச்சிடக்கூடாது. ஒரு 4 வாட்டி 5 வாட்டி கட்டிட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம மைல்டாக ஒரே ஒரு ஷாம்பு பிச்சு ஊற்றி நல்லா அந்த பார்ட்ரு மட்டும், பார்டரில் தான் எப்போவுமே அழுக்கு இருக்கும். ஸோ அந்த பார்ட்ரு மட்டும் லைட்டாக கசக்கிட்டு நம்ம அப்படியே அலசி போட்டோம்னா பட்டு புடவை எப்போவுமே புதுசு லுக்கோட ஷைனோட அப்படியே இருக்கும். நம்ம ஒரு வாட்டிலாம் கட்டினா சும்மா காத்தாட விட்டால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டிப்பை பார்க்கலாம். ரெண்டாவது டிப் என்னென்னா, ஒரு கண்டிப்பாக நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, பட்டு சேரீ நம்ம எப்படி மடிச்சிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம மடித்து வைக்கணும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நம்ம எந்த சைடில் மடித்து வைக்கிறோமோ அந்த மடிப்பு என்ன ஆகும்னா அப்படியே இருந்துடும். நம்ம பல வருஷம் விட்டோம்னா அப்படியே என்ன ஆகிடும், அந்த பட்டுப்புடவை மடித்து போய் நஞ்சு போயிடும். நம்ம அதை திருப்பி திருப்பி மடித்து வச்சோம்னா எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் நான் பட்டுப்புடவையை எப்படி மடித்தேனோ அதே மாதிரியே மடிச்சுக்கணும். இந்த சுங்கு வந்து வெளியே வரா மாதிரி, அதுக்கப்புறம் பார்டர்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி நம்ம மடிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா சுங்குலாம் எப்போவுமே அழகாக நீட்டாக இருக்கும். நம்ம சுங்குலாம் உள்ளே வச்சு மடித்தோம்னா என்ன ஆகும்னா உள்ளே அப்படியே என்னாகும், மடக்கிக்கும், இல்லை ஒரு மாதிரி சுருங்கிடும். இதுவே வெளியே அழகாக தொங்குச்சுன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்டருங்க வந்து உள்ளே தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பார்டருங்களில் எந்த ஒரு ஃபால்ட்டோ எந்த ஒரு டேமேஜும் வராத இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே புடவையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி திருப்பி மடித்து வச்சுக்கோங்க. நான் வந்து இருக்கிற எல்லா பட்டு புடவையும் அதே மாதிரி மடித்து வச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பேக்கிங் தான். அப்படியே பட்டுப்புடவை ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வைக்கக்கூடாது. ஒவ்வொரு பட்டுப்புடவையும் தனித்தனியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒன்றோட சாயம் ஒன்றுக்கு படாத, அப்புறம் கல் வந்து இன்னொன்று கல் பிச்சிட்டு வந்துடும், நூல் இழுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வைக்கும் போது பட்டுப்புடவை எப்போவுமே சேஃபாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி அரிசி பை ஒன்று எடுத்துக்கோங்க. அரிசி பை தான் எடுக்கணும், அதுதான் நல்ல காத்தோட்டமாக இருக்கும். அந்த புடவையோட ப்ளவுஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பசங்களோட வேஸ்ட்டு டிஷர்ட்டில் நம்ம வச்சு அதுக்குள்ளே வச்சு நம்ம வச்சிட போகிறோம். ஏன் நம்ம அதுக்குள்ளே வந்து டிஷர்ட் வைக்கிறோன்னா அந்த கல் மணி வந்து புடவையாக இருந்தால் டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு. அப்படி நிறைய அரிசி பை கிடைக்கலன்னா இந்த மாதிரி சாக்கு பை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்ல காத்தோட்டமான சாக்கு பை நம்ம யூஸ் பண்ணோம்னா பட்டு புடவை சூப்பராக இருக்கும். போங்கடா, ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு பை தேட முடியல அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த டிப். இந்த கட்டப்பை ஆர்கனைசர் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுக்கு கீழே நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வேஸ்ட்டு ஷால், ரொம்ப வெளுத்து போய் அந்த சாயம் வந்து ஒட்டாத அளவுக்கு, அது காட்டன் ஷாலு, அதனால அதோட சாயம் வந்து ஒட்டாது. ஆல்ரெடி அது ரொம்ப வெளுத்து போச்சு. ஸோ அந்த ஷாலை வந்து கீழே வச்சுட்டு அது மேலே ஒரு புடவை வச்சுட்டு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே மடித்து அது மேலே இன்னொரு புடவை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு மடிச்சுட்டு அது மேலே ஒரு புடவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 புடவையை ஒரே ஷாலில் அந்த ஒரே ஒரு கட்டப்பை ஆர்கனைசரில் சூப்பராக அடுக்கி வச்சுட்டோம். நம்மளால் ஒவ்வொரு சாரீக்கும் வந்து என்னது பை தேட முடியல, இல்லை ஆர்கனைசர் வாங்க முடியலன்னா இந்த மாதிரி ஷால் வச்சு கூட நீங்கள் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நான் 5-6 புடவை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த கட்டப்பை வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லா காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரா மாதிரி. ஸோ அதை அப்படியே க்ளோஸ் பண்ணாத, குழந்தைங்களுடைய சின்ன வயசில் யூஸ் பண்ணுவோம்ல கை க்ளோஸ் கால் க்ளோஸ், அதில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், கற்பூரத்தை வந்து டேரெக்டாக போடக்கூடாது. பட்டு புடவையில் அப்படியே என்ன ஆகும்னா அந்த ஒயிட் பிடிச்சி அந்த இடத்துல கலர் ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி குழந்தைங்க, குட்டி குழந்தைங்களோட கை க்ளோஸ் வந்து ராஜா ராஷிதோட கை க்ளோஸ் வந்து நிறையா இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே நான் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு துணியில் கூட கட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பீரோவில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்க போகிறோம். பீரோவில் வச்சுட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கற்பூரத்தை வந்து டைரெக்டாக போடாத நம்ம அது மேலே வந்து போட போகிறோம். ஏன்னா வந்து பை இருக்குதுல்ல, அதனால் பை தாண்டி வந்து புடவைக்குள்ளே போகாது. எப்போவுமே அந்த பூச்சி பொட்டு எதுவுமே வராத புடவை எப்போவுமே சூப்பராக புதுசு போலவே இருக்கும். அப்படி கற்பூரம் இல்லைன்னா நீங்கள் வசம்பு, கிராம்பு அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சந்தனத்தை கூட ஒரு மூட்டையில் கட்டி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம டைரெக்டாக பட்டுப்புடவை மேலே எந்த சென்ட்டும் அடிக்கக்கூடாது. அந்த சென்ட்டோட ஹார்ம்ஃபுல் காரணமாக பட்டுப்புடவை மக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த இடம் மட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பட்டுப்புடவையில் எண்ணெய் கரை படிஞ்சிருச்சுன்னா அதை வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம், எண்ணெய் கரை போகவே போகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெய் கரை பட்டுச்சுன்னா உடனே அந்த இடத்துல நம்ம என்ன ஒரு மூஞ்சிக்கு யூஸ் பண்ணுவோம்ல டால்கம் பவுடர், அதை வந்து கொட்டிட்டு நம்ம வந்து அந்த ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம தொடச்சோம்னா அந்த எண்ணெய் கரை இருந்த இடமே தெரியாத போயிடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிட்டா சூப்பராக ஆகிடும். இது போல் நிறைய வீடியோவுக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பட்டுப்புடவை பிடிக்குமான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வைங்க.